அபூர்வம். விருது பெறுகிறவரும் விருதும் ரெண்டும் கலக்கிற அந்த அற்புதம் இருக்குல்ல, அவ்வளவு சரியா கலக்கிற இடம் இருக்குல்ல, இந்த இடம் ரொம்ப அற்புதமான இடம். இது வந்து தமிழ்ல எப்போவாவது அபூர்வமா நடக்கிற நிகழ்வு ஒன்று. ரெண்டாவது, இந்த விருது பெயரை கேட்ட உடனே என் மனசுல ஒரு சாளரம் திறக்குது. அந்த சாளரம், இந்த விருது வழியா அந்த சாளரத்தை பார்க்கும்போது, என்ன விருது ஒரு சாக்கு தான், இந்த விருதுங்கிற அந்த விரிக்கிற அந்த சாளரம் வழியா பார்க்கும்போது நாஞ்சில் நாடன்கிற இந்த படைப்பாளியை பற்றியான ஒரு பார்வை, அந்த டெப்த் இருக்கு. அந்த சாளரம் எவ்வளவு தொலைவு கொண்டு போய் காமிக்குது அப்படின்னா, நம்முடைய கடந்த கால ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால நம்முடைய இலக்கிய வளர்ச்சி இருக்குல்ல, அதுல இவருடைய பங்களிப்புங்கிறது மிகப்பெரிய பங்களிப்பு. அவருடைய நாவல்யா இருக்கட்டும், இல்லை அவருடைய சிறுகதைகளாக இருக்கட்டும், அவருடைய கட்டுரைகளாகட்டும், எல்லாமே தனித்துவம்.